நிர்மலா சீதாராமன் அமைச்சகம் கீழே வரக்கூடிய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 19 லட்சம் வரியை கிடப்பிலேயே போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த வருமான வரியை அவங்க வாங்கல? இந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் பர்சனலா இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுடைய வரி அதிகரிச்சிருக்குது, கார்பரேட் நிறுவனங்களுக்கான வரி வந்து குறைஞ்சிருக்குது. பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய கம்பெனி வச்சிருக்கிறவங்க வரியை கிடப்பிலேயே போட்டிருக்கிறாங்க. அதை தெல்ல தெளிவா ஒயர் பத்திரிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதனோட அறிக்கைகள் சார்ந்தும் இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அதாவது IT department, income tax டிபார்ட்மெண்ட்டுக்கு CAG வந்து அறிக்கை விட்டுருக்குறாங்க. இந்த கடந்த ஒரு 5-6 வருஷத்துல 19 லட்சம் கோடி நீங்க ஏன் இன்னும் வருமான வரியை கிடப்பிலேயே வைத்திருக்கிறீங்க? அதாவது நடுத்தர ஏழை மக்கள், சிறு குறு விவசாயிகள், அவங்க எஜுகேஷன் லோன் வாங்கியிருப்பாங்க, அப்படி இல்லையா விவசாய கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க கிட்டலாம் ஓடி ஓடி போய் நீங்க வந்து நிதியை திரட்டுறீங்களே, வரியை வாங்குறீங்களே. பெரும்பாலும் பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தரக்கூடிய வருமான வரியை ஏன் வாங்கலன்னு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதே மத்திய அரசாங்கத்தால செயல்படக்கூடிய CAG வந்து அறிக்கை விட்டுருக்குறாங்க. அதை தான் இந்த ஒயர் பத்திரிக்கை தெல்ல தெளிவா ரிப்போர்ட்டோட வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம பொது வாழ்க்கையில இந்த ஷர்ட் வாங்குறேன், இந்த ஃபோன் வாங்குறேன், இல்லை என் காலையில எந்திரிச்சிலிருந்து சாயங்காலம் நைட்டு வரைக்கும் என்னென்ன பொருள்லாம் வாங்குறோம்னா அத்தனைக்கும் gst. இதெல்லாம் இன்டைரக்ட் டேக்ஸ். இன்டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு நம்ம கட்டிகிட்டே தான் இருக்கிறோம். அப்படி இன்டைரக்ட் டேக்ஸை மட்டும் தொடர்ந்து வாங்குறீங்களே, டைரக்டா டேக்ஸ் கட்டக்கூடிய வருமான வரிகள், கார்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய முதலாளிகள், அவங்க கிட்டலாம் ஏன் வாங்கல, ஏன் கிடப்புல போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை CAG அறிக்கையை கேட்டிருக்கிறாங்க. தொழில் செய்யறவங்க, இந்த மாதிரி சாமானிய மக்கள்கிட்டலாம் gst கரெக்டா வாங்கிடுறீங்க, கார்பரேட் நிறுவனத்துக்கு ஏன் வாங்கல, அதுவும் டிஃபிகல்ட் டு ரெக்கவர் அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. அதாவது ஃபினான்சியல் இயர் 2016ல இருந்து 2017 வரைக்கும் கிட்டத்தட்ட டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் டிமாண்ட், அதாவது 10,44,688 ரூபா கோடி வரியை வந்து வாங்கணும் மொத்தமா. ஆனா அவங்க குறிப்பிட்டிருக்கிற அமௌண்ட் என்னன்னா டிஃபிகல்ட் டு ரெக்கவர்னு 10,29,725 ரூபா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 98% வந்து வரியவே வாங்கல. இப்ப என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல, ஏன் வாங்கல, இதை சொல்றதுக்கு அவங்களுக்கு இதா இல்லையா அப்படின்னு வந்து CAG அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் கிட்டத்தட்ட 2016ல இருந்து 2022 வரைக்குமே 98% வந்து வரியை வந்து கிடப்பிலே போட்டாங்க. இதெல்லாம் அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுடைய வரி, இதெல்லாம் அவங்க கட்ட வேண்டிய வரி, பெரிய பெரிய முதலாளிகள்லாம் கட்ட வேண்டிய வரி. கிட்டத்தட்ட 2022 வரைக்கும் டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் டிமாண்ட் வந்து 19,35,438 கோடி வாங்க வேண்டியது. ஆனா 18,84,120 கோடி டிஃபிகல்ட் டு ரெக்கவர்னு சொல்லியிருக்கிறாங்க. 97ல இருந்து 98% பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட வரியே எங்களால வாங்க முடியல, அது டிஃபிகல்ட் டு ரெக்கவருங்கிறாங்க. இதை எப்படி அவங்களால சொல்ல முடியுதுன்னு தெரியல. சாதாரண மனுஷங்க இருக்கிறாங்க, விவசாய கடன் வாங்குறாங்க, எஜுகேஷன் லோன் வாங்குறாங்க, அவங்க கிட்டலாம் போய் இதை கரெக்டா கட்டுங்க நோண்டி நோண்டி வாங்கிடுறாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட இவ்வளோ பெரிய தொகையை ஏன் வாங்கலை? அதுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து 2020ல விஷன் பில் போட்டிருப்பாங்க, அவங்க அவங்ககிட்ட இந்த சிஸ்டம் வரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டமை ஏன் ஃபாலோ பண்ணல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து கேள்வி எழும்பியிருக்கு. ஆனா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, வருமான வரியில எல்லாமே நாங்க கரெக்டா பண்றோம், இந்தியா வந்து ஜிடிபி குரோத்ல வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, அதுவும் 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போகுது அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கிறாங்க. GST டேக்ஸை மட்டும் இப்படி வரியை வந்து கலெக்ட் பண்ணிடுறீங்க, ஆனா வருமான வரியை ஏன் கலெக்ட் பண்ணலன்னு அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரிதான் தேர்தலுக்கு முன்னாடி இடியை விட்டு கிட்டத்தட்ட 8,600 கோடி ரூபாய் வசூல் செஞ்சதா உச்ச நீதிமன்றமே தெரிவிச்சிருக்குது. GST வரியை மட்டும் ஓடி ஓடி போய் கலெக்ட் பண்றீங்க, ஏன் கலெக்ட் பண்றீங்க? அதெல்லாம் தனிநபருடைய வரி, அதுவும் இன்டைரக்டா கட்டக்கூடிய வரி எல்லா மாநிலங்களுக்குமே தொடர்ந்து எல்லா மக்களுமே, அதாவது சாதாரண மக்கள்ல இருந்து ஒரு பேஸ்ட் வாங்குறான்னா அவனுக்கு எவ்வளவு வரியோ அதே தான் அம்பானி அவர்கள் வாங்கினாலும் அதே வரி. இந்த இன்டைரக்ட் வரி கரெக்டா போயிடுது. ஆனா டைரக்டா வருமான வரி கட்டது மட்டும் ஏன் வரல அப்படிங்கிற கேள்வியிலும் கேட்டுருக்காங்க. இன்கம் டேக்ஸ் கட்டாம பெரிய பெரிய முதலாளிகள்லாம் டிமி கொடுத்துட்டு இருப்பாங்களா, அவங்க மேல மட்டும் 18,000 கேஸ் இருக்குதாமா. வெறுமனே 10,899 கேஸ் மட்டும் விசாரிச்சிருக்கிறாங்க. ஏன் 8,500 கேஸ் இன்னும் விசாரிக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இதே மாதிரி இன்னும் சில அடிஷ்னலா தகவல் எல்லாம் தெரிவிக்கிறாங்க. அதாவது நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் கட்டக்கூடிய வரி எவ்வளவு இருக்கு, அதாவது பெரிய பெரிய நிறுவனங்களான 101 நிறுவனங்கள் கட்டக்கூடிய 1,85,000 கோடி ரூபாய் கட்டக்கூடிய வருமான வரியை இன்னும் கலெக்ட் பண்ணாம இருக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள், முதலாளிகள் தனிநபராக கட்டக்கூடியது ஒரு 31 பேரு, அவங்க 2,83,600 கோடி ரூபாய் கட்டணும். இப்படியாக இவ்வளோ வரியை ஏன் என்ன கலெக்ட் பண்ணாம இருக்கிறீங்க, இதுதான் கேள்வி. தனிநபர்கிட்ட மட்டும் கலெக்ட் பண்றீங்க, நடுத்தர விவசாயிகள், ஏழைகள், சாமானிய மக்கள்கள் இவங்கட்டெல்லாம் வரியை கலெக்ட் பண்ணிடுறீங்க, ஓடி ஓடி கலெக்ட் பண்றீங்க. பெரிய பெரிய முதலாளிகள், கார்பரேட் நிறுவனங்களுக்கு நீங்க ஆதரவா இருக்கிறீங்களா அப்படின்னு எதிர்கட்சிகளும் மக்களும் கேள்வி எழுப்புறாங்க. இன்னும் அடிஷ்னலா எந்தெந்த மாநிலத்திலிருந்து இந்த மாதிரியான வரி வந்து வராம இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய தரவுகள் என்னன்னா, டெல்லி, வெஸ்ட் பெங்கால், குஜராத், தமிழ்நாடு, மும்பை, மகாராஷ்டிரா இந்தந்த மாநிலங்கள்ல குறிப்பிட்ட இதுலயும் குறிப்பிட்ட டெல்லி, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்கள்லாம் பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்துலாம் வரியே வாங்கலை. ஏன்னா பெரிய பெரிய முதலாளிகள் இருக்கக்கூடிய இடமே மகாராஷ்டிரா, குஜராத் தான். அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், முதலாளிகள் கிட்ட ஏன் இன்னும் வரி வந்து கலெக்ட் செய்யாம இருக்குது? இல்ல அவங்களுக்கு ஆதரவா போறீங்களா? இல்ல உங்களால ஏன் அந்த வரியை வாங்க முடியல அப்படின்னு CAG வந்து கேட்குறாங்க. இதை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சகத்துக்கு கீழே வரக்கூடிய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே CAG வந்து ஆய்வு பண்ணி இப்படிப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் எல்லாரும் எவ்வளோ பணம் வச்சிருக்கிறாங்க, இவங்க கரெக்டாக வரி கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும், எல்லாத்தையும் அவங்க ஆய்வு பண்ணி அவங்க தான் எல்லாத்துக்கிட்டேருந்து வரி கலெக்ட் பண்ணுவாங்க. வரி கலெக்ட் பண்றவங்களே இப்படி வரியை கலெக்ட் பண்ணாம கிடப்புல போட்டு வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்புறம் எப்படி நாடு முன்னேறும், எப்படி ஜிடிபி குரோத் வளரும், பொருளாதாரத்தில் வளரும்? அதிகமா வருமான வரி கட்டக்கூடியவங்களை வந்து நீங்க ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்கிறீங்க? இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில எழும்பியிருக்கு. இன்னும் அடிஷ்னலா தகவல் எல்லாம் சொல்ல வராங்க. அதாவது அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இவ்வளவு இருக்கணும். அப்படி இல்லை, மினிமம் பேலன்ஸ் அக்கௌண்டே இல்லை அப்படின்னா அவங்க கிட்டலாம் எக்ஸ்ட்ரா ஃபைன் போட்டு கிட்டத்தட்ட 8000 கோடி வந்து வாங்கியிருக்கிறாங்க. அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸே இல்லாதவங்க கிட்டலாம் அவ்வளோ கோடி பணம் வரியா வாங்கியிருக்கிறீங்க. ஆனா கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, கோடியில புரள்றாங்க, அவங்க கிட்ட ஏன் வரி வாங்கல? இதுதான் இங்க முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு ஏன் இன்னும் கோர்ட் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து வருத்தம் தக்கதா இருக்குது. இதை விட என்னன்னா முக்கியமான விஷயம், பர்சனலா இன்கம் டேக்ஸ் கட்டுவாங்க, கார்பரேட் பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டுவாங்க. அவங்க கட்டுற இன்கம் டேக்ஸை விட பர்சனலா இன்கம் டேக்ஸ் கட்டுனது தான் அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 5 ஆண்டுகள்ல 9 லட்சம் கோடி பர்சனலா இன்கம் டேக்ஸ் கட்டினவங்க இவ்வளோ தொகை. ஆனா கார்பரேட் நிறுவனங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டின தொகை வெறுமனே 8 லட்சம் கோடி தானாமா. ஏன்? அதாவது இப்ப மக்கள் மத்தியில எழும்பக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்தந்த மாநிலங்கள்லாம் சொன்னேன்ல, குஜராத், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், டெல்லி, இந்தந்த மாநிலங்கள்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு, பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கிறீங்க? அதாவது அவங்க அளவுக்கு அதிகமா சம்பாதிக்கிறாங்க. அப்ப கவர்மெண்ட்டுக்கு நியாயமா கட்டக்கூடிய டேக்ஸ் எல்லாம் கட்டணும். அதை யாரு வாங்கணும்? இன்கம் டேக்ஸ் வாங்கணும். ஏன் இன்கம் டேக்ஸ் அதை இன்னும் கிடப்பிலேயே போட்டு வச்சிருக்குது? இதுதான் முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இதெல்லாம் டைரக்டா கட்டக்கூடிய வரிகள், அதை விட்டு வச்சிருக்கிறீங்க. ஆனா இன்டைரக்டா வாங்கக்கூடிய வரிகள் அதிகரிப்பு நிறைய அதிகரிச்சிருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கடைக்கு போறேன், அந்த கடையில போய் ஏதேனும் ஒரு பொருள் வாங்குறேன், ஒரு நாட்டு சர்க்கரையோ இல்லை பேஸ்டோ ப்ரஷ்ஷோ ஏதோ வாங்குறேன். முன்ன இருந்ததை விட விலையை அதிகரிச்சு அதுக்கு ஜிஎஸ்டின்னு போட்டு ஒவ்வொரு மக்கள்கிட்ட இருந்து வரியை வாங்கிடுறீங்க. அந்த வரியெல்லாம் கரெக்டா வாங்கிடுறாங்க. ஆனா யாருக்கிட்ட வரி வாங்கணுமோ, யார் யாரெல்லாம் அதிகம் சம்பாதிக்கிறாங்களோ, எந்தெந்த கார்பரேட் நிறுவனங்கள்லாம் அதிகரிக்க இது பண்ணுதோ அவங்ககிட்டலாம் வரி வாங்கல. இதுல இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா, கார்பரேட் நிறுவனத்துல ஒரு கூலி தொழிலாளியா வேலை பார்ப்பாங்க, அவங்க கிட்ட ஜிஎஸ்டி புடுங்கி வாங்கி போட்டுடுறாங்க. ஆனா கார்பரேட் முதலாளி கிட்ட வருமான வரியை வாங்கல. இதை தான் ஒயர் பத்திரிக்கை வந்து தெள்ள தெளிவாக இந்த இயர்ல இந்தந்த வரி இவ்வளோ இவ்வளோ டிஃபிகல்ட் டு ரெக்கவர்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி அந்த வரியெல்லாம் வாங்கி நடுத்தர குறு சிறு வியாபாரிகள் வயிற்றுல அடிக்காம யார் யாரெல்லாம் பணம் இருக்குதோ அவங்ககிட்ட வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.